அடியேன் ராமானுஜதாசன். இன்னைக்கு நம்ம பெரியாழ்வாரோட திருமொழியில நான்காம் திருமொழி அம்புலி பருவம். பிள்ளை தமிழ்ல இது வந்து அம்புலி பருவம். அம்புலினா நிலா. நிலாவை காட்டி கூப்பிடுறா யசோதை. இதுல ஒவ்வொரு பாசுரத்துலேயும் நிலாவை கூப்பிடுறா. வா கண்ணன் உன்னை கூப்பிடுறா, வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. அதை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். தன்முகத்து சுட்டி தூங்க தூங்க தவழ்ந்து போய் பொன்முக கிங்கிணியார்ப்ப புழுதி அலைகிறான் எம் மகன் கோவிந்தன். கூத்தினை இளமாமதி நின்முகன் கா கண்ணுளாகில் நீ இங்கே நோக்கிப்போ என்கிறாள். ஹே ஏ நிலவே, என் கண்ணன் நெற்றியில் கட்டிய சுட்டி ஆடி அசைய, இடுப்பில் கட்டிய அரைஞான் கயிறில் கிங்கினி ஒலிக்க, அவன் தவழ்ந்து புழுதி அலையும் அழகை பார்க்க உன் முகத்தில் கண்ணிருந்தால் வந்து பார்த்து போ என்கிறாள் யசோதை. என் சிறுக்குட்டன் எனக்கு ஓர் இன்னமுது எம்பிரான். தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கிறான். அஞ்சனவண்ணனோடு ஆடலாட உறுதியேல் மஞ்சள் மறையாதே மாமதி மகிழ்ந்து ஓடிவா அப்படின்னு சொல்றா. என் கண்ணன் சிறு குழந்தை, அமிர்தம் போல் இருப்பான். தனக்கு தெரிஞ்ச ஆடல்களெல்லாம் ஆடி என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு உன்னை எப்பொழுதும் தன் சிறு கைகளால் காட்டி அழைக்கிறான். என் கண்ணனோடு ஆடும் ஆசை கொண்டால் மேகத்தில் மறையாமல் விரைந்து இங்கு வா அப்படின்னு கூப்பிடுறா. சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து சோதி பரந்து எங்கும் எத்தனை செய்யிலும் என் மகன் முகம் நேரொவ்வாய். வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விழிக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்புலி கடிது ஓடிவா. நிலவே, நீ எப்பொழுதும் குறையில்லா ஒளியால் எல்லா திசைகளையும் சுழன்று ஒளியோடு அழகாயிருந்தாலும் என் கண்ணனின் ஒளிமயமான முகத்துக்கு ஒப்பாக மாட்டாய். அவன் அழகால் பண்பால் உயர்ந்தவன். அந்த திருவேங்கடமடையில் இருக்கும் அவன் உன்னை அழைக்கிறான், விரைந்து வா என்கிறாள். சக்கரக்கையன் தடங்கண்ணாள் மலர விழித்து ஒக்கலை மேல் இருந்து உன்னையே சுட்டிக்காட்டும் காண். தக்கது அரிதியேல் சந்திரா சலம் செய்யாதே, மட்கட்பெறாத மலடன் அல்லையேல் வா கண்டாய். சக்கரம் ஏந்திய என் கண்ணன் என் இடுப்பில் இருந்து தன் அன்பு தோன்ற பரந்த கண்களால் உன்னையே பார்க்கிறான். உன் தகுதி நீ அறிவாய். ஆகில் எல்லோரும் மகிழ்ச்சியை கொடுக்கும் நீ இவனுக்கு வெறுப்பு காட்டாமல் உன்னை இவனிடம் வந்து காட்டிக்கொள் என்கிறாள் யசோதை.
அழகிய வாயில் அமுது ஊறல் தெளிவுறா மழலை முற்றாத இளஞ்சொல்லால் உன்னை கூவுகின்றான். குழகன் ஸ்ரீதரன் கூவ கூவ நீ போதியேல் புழையில் ஆகாதே நின் செவி புகர் மாமதி. என் கண்ணன் தன் அழகிய பவழம் போன்ற இதழ்களை குவித்து அமிர்தம் போன்ற வார்த்தைகளால் உன்னை அழைக்கின்றான். ஆனால் நீ அவன் பலமுறை அழைத்தும் வாராமல் போகிறாய். உன் பா காதுகளில் ஏன் துளை இல்லையோ, அல்லது காதுகளே விழவில்லையோ என்கிறாள் யசோதை. தண்டொடு சக்கரம் சார்ங்கம் ஏந்தும் தடக்கையன் கண் துயில் கொள்ளா கருதி கொட்டாவி கொள்கின்றான். உண்ட முலைப்பால் அறா கண்டாய் உறங்காவிடில் விண்தனில் மன்னிய மாமதி விரைந்து ஓடிவா. மதியே, என் கண்ணன் தன் கைகளிலே கதை, சங்கு, சக்கரம், சார்ங்கம் இவற்றை அணிகலன்களாகவும் எதிரிகளுக்கு படையாகவும் ஏந்தியிருக்கிறான். அவன் உறங்கும் நேரம் வந்துவிட்டது, கொட்டாவி விடுகிறான். அவன் நேரத்துக்கு தூங்கவில்லை என்றால் அவன் குடித்த பால் ஜெரிக்காமல் போகும். அதனால் வேகமாக ஓடிவா என்கிறாள். சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து சோதி பரந்து எங்கும் எத்தனை செய்யிலும் என் மகன் முகம் நேரொவ்வாய். வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விழிக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்பிலு கடிது ஓடிவா. நிலவே, நீ எப்பொழுதும் குறையில்லா ஒளியால் எல்லா திசைகளையும் சுழன்று ஒளியோடு அழகாயிருந்தாலும் என் கண்ணனின் ஒளிமயமான முகத்துக்கு ஒப்பாக மாட்டாய். அவன் அழகால் பண்பால் உயர்ந்தவன். அந்த திருவேங்கடமடையில் இருக்கும் அவன் உன்னை அழைக்கிறான், விரைந்து வா என்கிறாள். சக்கரக்கையன் தடங்கண்ணாள் மலர விழித்து ஒக்கலை மேல் இருந்து உன்னையே சுட்டிக்காட்டும் காண். தக்கது அரிதியேல் சந்திரா சலம் செய்யாதே, மட்கட்பெறாத மலடன் அல்லையேல் வா கண்டாய். சக்கரம் ஏந்திய என் கண்ணன் என் இடுப்பில் இருந்து தன் அன்பு தோன்ற பரந்த கண்களால் உன்னையே பார்க்கிறான். உன் தகுதி நீ அறிவாய். ஆகில் எல்லோரும் மகிழ்ச்சியை கொடுக்கும் நீ இவனுக்கு வெறுப்பு காட்டாமல் உன்னை இவனிடம் வந்து காட்டிக்கொள் என்கிறாள் யசோதை. அழகிய வாயில் அமுது ஊறல் தெளிவுறா மழலை முற்றாத இளஞ்சொல்லால் உன்னை கூவுகின்றான். குழகன் ஸ்ரீதரன் கூவ கூவ நீ போதியேல் புழையில் ஆகாதே நின் செவி புகர் மாமதி.
என் கண்ணன் தன் அழகிய பவழம் போன்ற இதழ்களை குவித்து அமிர்தம் போன்ற வார்த்தைகளால் உன்னை அழைக்கின்றான். ஆனால் நீ அவன் பலமுறை அழைத்தும் வாராமல் போகிறாய். உன் பா காதுகளில் ஏன் துளை இல்லையோ? அல்லது காதுகளே விழவில்லையோ என்கிறாள் யசோதை. தண்டொடு சக்கரம் சார்ங்கம் ஏந்தும் தடக்கையன் கண் துயில் கொள்ளா கருதி கொட்டாவி கொள்கின்றான். உண்ட முலைப்பால் அறா கண்டாய் உறங்காவிடில் வெந்தனில் மன்னிய மாமதி விரைந்து ஓடிவா. மதியே, என் கண்ணன் தன் கைகளிலே கதை, சங்கு, சக்கரம், சார்ங்கம் இவற்றை அணிகலன்களாகவும் எதிரிகளுக்கு படையாகவும் ஏந்தியிருக்கிறான். அவன் உறங்கும் நேரம் வந்துவிட்டது, கொட்டாவி விடுகிறான். அவன் நேரத்துக்கு தூங்கவில்லை என்றால் அவன் குடித்த பால் ஜெரிக்காமல் போகும். அதனால் வேகமாக ஓடிவா என்கிறாள்.